வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்களுக்கு விடையளிக்கும் விதமான விரிவான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி ஆறு திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வினாக்களை பார்ப்போம். அதாவது டெல்டா மாவட்டங்களில் மழை தூறல் விழுந்து கொண்டே இருக்கு. சில நேரங்கள் ஓய்ந்திருந்தாலும் நாள் முழுவதுமே தூறல் விழுந்து கொண்டே இருக்கு. உலர்த்துவதற்கு வெயிலே இல்லை. சே லேசாக வெயில் வந்தாலும் சுடுவதில்லை. மழையால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நெல் தானியங்களை உலர்த்த முடியலை. தரையில் படுத்து கிடக்கூடிய நெல் தானியங்களை அதை மீட்டெடுத்து அதை உலர்த்த முடியல. இந்த தூறல் துளி ஓய்ந்து லேசாக வெயில் வந்து விட்டாலே போதும், நாங்கள் மீட்டெடுத்துடலாம். எப்போது தூறல் துளி ஓயும், எப்பொழுது மழைப்பொழிவு இந்த தூறல்லாம் ஓயும். அதே போல் இந்த அனைத்து மாவட்டங்களுக்குமே இப்படி மப்பும் மந்தாரமான வானிலையும் தூறலுமாக இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில் அச்சமூட்டு மழை. இப்போ உடுமலைப்பேட்டை மேற்கு பகுதி முக்கோணம்லாம் அச்சமூட்டு மழை, விடிய விடிய பெய்தால் மழை என்ன செய்ய, இந்த மழை எப்பொழுது நிற்கும் என்று கேட்க தொடங்கிவிட்டார்கள் இப்பொழுது. அதாவது முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் இதே வானிலை தான், வேற வழி இல்லை, மாற்றம் இல்லை. இருபத்தி ஒன்பது வரைக்கும் நல்ல தீவிரம் இருக்கும். முப்பது முப்பத்தொன்று கொஞ்சம் தீவிரம் குறைந்திருந்தாலும் இதே வானிலை தான் என்பது தான் இதோட தலைப்புச் செய்தியே. அடுத்த வினாக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய ஜூன் முதல் வாரத்தில் எங்களுக்கு அறுவடை இருக்குது, அப்போது மழை பொழிவு எப்படி இருக்கும்? அனைத்து மாவட்டங்கள்லையுமே இப்பொழுது மழை தேவையில்லை. தினசரி ஒரு ஒரு மணி நேரமாவது வெயில் அடிக்குமா? இதே போல் அணைகளை நிரப்பும் என்று சொல்லியிருக்கிறீர்கள். பில்லூர் அணை நிரம்பிவிட்டது, நீலகிரி அணை நிரம்பி தன் நிரம்பி கொண்டிருக்கிறது, பவானி சாகருக்கு நீர்வரத்து அதிகரித்திருக்கிறது, மேட்டூருக்கு நீர்வரத்து அறிந்து நூற்றி பன்னெண்டு டிகிரியை தாண்டி நூற்றி பன்னெண்டு அடியை தாண்டி இருக்கிறது, கபினி நிரம்பி கொண்டிருக்கிறது. இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது பிற அணைகளெல்லாம் எப்பொழுது நிரம்பும்?
இந்த ஆண்டு பரம்பிக்குளம் நிரம்புமா? அமராவதி நிரம்புமா? உப்பார் அணை நிரம்புமா? இன்னும் இருக்கக்கூடிய உள் அணைகள்லாம் நிரம்புமா? நிறைய கேள்விகளுடன் நிறைய பதிவுகள். அப்புறம் நீலகிரி மாவட்டத்தில் இந்த காற்று எப்போ ஓயும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. காற்றோட மழை, மழை மட்டும் பொழிந்தால் கூட பரவாயில்லை, காற்றின் காரணமாக மரங்கள் சாய்ந்து மின் விநியோகம் பாதிப்படைகிறது. பொதுவாக மின்சார வாரிய ஊழியர்களுக்கு பெரும் இன்னலாக இருக்கிறது. அது ஒரு பக்கம் சரி செய்தால் இன்னொரு பக்கம் போகிறது. மிகப்பெரிய ஒரு இன்னலாக மின்வாரிய ஊழியர்களுக்கு ஒரு சவாலை கொடுத்து கொண்டிருக்கு இந்த காற்று. வால்பாறையிலையும் அதே போல், கன்னியாகுமரியில் அதை விட கன்னியாகுமரியில் கடல் சீற்றம் மிக மோசமாக இருக்கிறது, கடல் அரிப்பு. இதெல்லாம் எப்போ குறையும், எப்பொழுது கடலுக்கு மீன் பிடிக்க போகலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வேறு. இப்போ இதுக்கெல்லாம் விடையளிக்கும் விதமாக ஒரு அறிக்கை இது. அரபிக்கடலில் நீடித்து கொண்டிருப்பது நீடித்து கொண்டிருந்தது ரத்னகிரி கரை கடந்தாலும் மகாராஷ்டிராக்குள்ளே இருக்கும். இது காற்றை மகாராஷ்டிராவில் அதிகமாக குவிக்கும், ஒட்டுமொத்த அரபிக்கடலோர மாநிலம் முழுவதுமே குவிக்கும். இதனால் மழைப்பொழிவு தொடரும். வங்கக்கடலையும் இருபத்தி ஏழாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகப் போகிறது. அதன் தொடக்கமாக காற்று சுழற்சி இருபத்தி மூணாம் தேதி உருவான பொழுது தான் டெல்டாவிலெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்தது. வடகடலோரம் வரைக்கும் கனமழை பொழிவை கொடுத்தது இருபத்தி மூணாம் தேதி. அந்த காற்று சுழற்சி இப்பொழுது வடக்கு அந்தமான் வழியாக வடக்கு வங்கக்கடலோட ஒடிசா பகுதி அடைந்திருக்கிறது. அங்கே போய் நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக போகுது. இந்த வங்கக்கடல் தாழ்வு பகுதி தீவிரமடைந்து மண்டலமாக போகிறது. இது அப்படியே மேற்கு வங்கம் வழி பூட்டான் வரைக்கும் வடகிழக்கு மாநிலங்கள் வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொட்டப் போகிறது. அந்த நேரத்திலும் தொடரப்போகிறது அரபிக்கடலோர மாநில மழை என்பதுதான் நம்மளோட அறிக்கை. இப்போ இந்த ரெண்டு சிஸ்டமும் செயலிழந்தால் தான் அடுத்த சிஸ்டம் உருவாகும் பொழுது தான் உருவாகிற வரைக்கும் தான் ஒரு இடைவெளி கிடைக்கும். அப்போ முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் அந்த சிஸ்டங்கள் தீவிரமாக இருக்கும். இது மேற்கு வங்கத்தில் நுழைஞ்சு வடக்கே மேற்கு வங்கத்தோட வடக்கு பகுதி பூட்டான் மற்றும் நேபாளத்தை ஒட்டிய பகுதிக்கு போனால் தான், வங்கதேசத்தோட வடக்கு பகுதிக்கு போனால் தான் இந்த மழையோட தீவிரம் குறையும். அதுக்குள்ளே அணைகளெல்லாம் நிரம்பிடுங்க. பில்லூர் அணைக்கு இப்போது பதினாறாயிரத்தி ஐநூறு கனஅடி தண்ணி வந்துட்டு இருக்கு. அப்படியே பவானி சாகருக்கு திறந்து விடப்படுகிறது. இது இன்றைக்கு இருபதாயிரம் இருபத்தையாயிரம்னு உயர்ந்துடும் கண்டிப்பாக. மாயாற்றுலேயும் தண்ணி வருது, எல்லாம் சேர்த்து முப்பதாயிரம் ஆயிரம் பவானி சாகருக்கு வரது. இதெல்லாம் அணைகள் நீர்வரத்து கேட்குறீங்க. மேட்டூர் அணைக்கு தண்ணீர் இப்போ மேட்டூருக்கும் கர்நாடக அணைக்கும் இடையில கூட நாலு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிஞ்சிட்டு இருக்கு, மூணு நாலுன்னு. இப்போ அந்த தண்ணியும் மேட்டூருக்கு வருது. இப்போது கபினி அணை மிக வேகமாக நிரம்பி கொண்டிருக்கு. கபினி அணை ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே நிரம்பிடும். அப்போது முப்பத்தி ஓராம் தேதிக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்குது? ஐந்து ஆறு நாள் இருக்குது. ஆகவே இன்னும் ரெண்டு மூணு நாளில், அதாவது இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்பது முப்பது முப்பத்தொன்று ஆறு நாள் இருக்குது. இன்னும் ஒரு மூணு நாள் நிரம்பினாலும் அந்த மூன்று நாள் தண்ணி மேட்டூருக்கு வந்து மேட்டூரை நிரப்பிடும்.
அப்போது கபினிக்கு இப்போ வந்து பெ முப்பத்தி ஓராம் தேதி பெஞ்ச மழையை ரெண்டாம் தேதி வரைக்கும் கபினிக்கு வரும். அப்போ ரெண்டாம் தேதி கபினியில் திறந்து வரக்கூடிய தண்ணி நாலாம் தேதி வரைக்கும் வரும் மேட்டூருக்கு. அப்போ நாலாம் தேதி முழுமையான கொள்ளளவை மேட்டூர் எட்டிடும். அப்போ நாலாம் தேதி மேட்டூர் திறக்க வேண்டிய நிலை ஏற்படும். இதுதான் இப்போடைய அறிக்கை. புரியுதுங்களா? சரி, சின்ன கல்லாரெல்லாம் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை கீழே இறங்கி வந்துட்டுருக்கு பரம்பிக்குளத்துக்கு. பரம்பிக்குளம் அது ஒரு பெரிய அணை. கேரளாவிற்கு மின் உற்பத்திக்கும் தண்ணீர் திறந்துவிடப்பட வேண்டிய நிலையினால உடனடியாக அது நிரம்பாது. இருந்தாலும் ஜூலை இறுதிக்குள் முழு கொள்ளளவை எட்டிவிடும். ஜூலை இறுதிக்குள் பரம்பிக்குளம் நிரம்பும். அமராவதியும் ஜூலை இறுதிக்குள் நிரம்பும். எல்லா அணையுமே ஜூலை இறுதிக்குள்ளே நிரம்புங்க. கன்னியாகுமரி, திருநெல்வேலி எல்லாமே, வைகை உட்பட எல்லா அணைகளும் மேற்கு தொடர்ச்சி மலை உள்ளணை மெல்ல நிரம்பும். இதில் ஏற்கனவே திருவண்ணாமலை அணையெல்லாம் நிரம்பி தான் இருக்குது. சாத்தனூர்லாம் நல்ல ஒரு மட்டத்தில் இருக்குது. கோமி அணையெல்லாம் இன்னமும் வரக்கூடிய நாட்களில் பெய்யக்கூடிய மழையால் அது நல்ல ஒரு மட்டம். அது அணை நீர் மட்டம்லாம் கவலை கிடையாது. கேஆர்பி அணையெல்லாம் நிரம்பி இருக்குது. அணையை பற்றி கவலைப்படாதீங்க. தண்ணீர் பற்றாக்குறை என்பது இந்த ஆண்டுக்கு இருக்காது. எழுபத்தைந்து சதவீத இடங்களில் விவசாயம் மிகச்சிறப்பாக இருக்கும். இருபத்தைந்து சதவீதம் தண்ணியால் தான் பிரச்சனை. அது விவசாயம் பாதிப்பு ஏற்படுத்துவது. புரியுதுங்களா? அது வடகிழக்கு பருவமழையில் தான் அதிக பிரச்சனை இருக்குது. ஆனால் அதை பிரச்சனையே வேண்டாம். தண்ணீர் பற்றாக்குறை இருக்காது. நல்லா பாருங்கள், கோடை மழை தான் இப்போ பெஞ்சிட்டு இருக்கு. தென்மேற்கு பருவமழை தான். ஆனால் புள்ளி உரெல்லாம் கோடை மழையில் தான் கணக்கில் வரும். ஜூன் ஒன்றாம் தேதியிலேருந்து பெய்யக்கூடிய மழை தான் அது தென்மேற்கு பருவமழை கணக்கில் வரும். முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் பெய்யக்கூடிய மழை கோடை மழையில் வரும். கோடை மழை சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதி ஆயிடுச்சு. இப்போ மிகுதிக்கு மிகுதி ஆயிடுச்சு. நம்ம ஏற்கனவே அறிவித்திருந்தோம் இதுதான். தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கும்னு சொன்னோம். இதெல்லாம் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்தபடியாக நம்ம இன்னைக்கு சொல்லலை, ஜனவரியிலே சொல்லிட்டோம். முன்கூட்டியே பருவமழை தொடங்கும், அணைகள் நிரம்பும், வெயில் இருக்காது, அனல் இருக்காது. நிறைய திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தோம். எல்லாம் அப்படியே நடந்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களிலேயும் இந்த சாரல் மழை தொடரும். கடலோரம் வரைக்கும் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல். சென்னை திருவள்ளூருக்கு தினசரி இரவுல மழை வரும். முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் இப்போ இருக்கிற வானிலை தாங்க. இப்போ இருக்கிற வானிலை தான் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும். வேறு எதுவும் சொல்கிறதுக்கான வாய்ப்பு விளக்கம் சொன்னாலும் கூட புரியாது. இப்போ எப்படி இருக்கோ இதே தான். இரவில் மழை வரும், பகலில் அங்கொன்றும் இங்கொன்றும் தூரும், மாலை வந்தால் மேற்கு தொடர்ச்சி மலையில் பழுக்கும், விடிய விடிய மழை பெய்யும், எல்லாம் இப்போ இருக்கிறது. இதில் நேற்றைய விட இன்றைக்கு மழை பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கூட நேற்றைக்கு ஒரு இடத்துல கூடியிருந்தால் இன்றைக்கி வேறு இடத்துல கூடும் கண்டிப்பாக. இப்போ எல்லா கேள்விக்கும் விடை கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வெயில் எப்போ அடிக்கும்? எல்லாமே முப்பத்தோராம் தேதி தாங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் வெயில் வரும். முப்பதாம் தேதி கொஞ்சம் வெயில் லேசாக வரும், ஆனால் மழை இருக்கும் சாரெல்லாம். முப்பத்தி ஓராம் தேதி நல்லா கொஞ்சம் ஃப்ரீ கிடைக்க ஆரம்பி கிடைக்கும், ஆனால் லேசான சாரல் இருக்கும். ஒன்றாம் தேதியிலேருந்து ஃப்ரீ. அப்புறம் வெயிலுக்கு இடையில இடிமழை வரும், லேசான இடிமழை ஆங்காங்கே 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 குறைந்த பரப்பில்.
அங்கே ஜூன் முதல் வாரத்தில் முற்பகலில் அறுவடைக்கு நல்ல சாதகம் கிடைக்கும். அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. ஜூன் முதல் வாரத்தில் முற்பகலில் அறுவடைக்கு சாதகம் கிடைக்கும். மாலை இரவு மழை இருக்கும். ஆனால் மாலை இரவு மழை குறைந்த பரப்பில் இருக்கும், பயப்பட வேண்டாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.